தியானிக்க போற வார்த்தை இரண்டாவது வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இது லூக்கா 23:43 இருக்கு. இந்த இன்சிடென்ட் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆண்டவரோட இரண்டு பேர் சிலுவையில அறையப்பட்டிருந்தாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் அண்ணா இப்போ சொன்னாங்க, அவரை அவ்வளோ இகழ்ந்து பேசினார் அந்த சூழ்நிலையில இருக்கும்போது. ஆனா இன்னொருத்தர் என்ன சொன்னாரு? நம்ம பண்ண அக்கிரமத்திற்காக சிலுவையில அறையப்பட்டிருக்கோம். ஆனா ஏசு கிறிஸ்து ஒரு பாவமும் படாம அவர் சிலுவையில அறையப்பட்டிருக்கிறார் அப்படின்னு. ஆனா நீங்க மார்க் 15:28 பாத்தீங்கன்னா, தேவன் அக்கிரமக்காரருள் ஒருவராய் எண்ணப்பட்டார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. சோ அந்த வேத வாக்கியம் அங்க இருக்கணும். அதுக்காக தான் இவங்க எல்லாருமே தேவனை அவமானப்படுத்துறதுக்காக அவங்க என்னவோ சுயமா பண்ண மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ ப்ரௌடு. ஆனா இது எல்லாமே தேவன் என்ன நியமித்திருக்கிறாரோ அந்த சித்தம் அவங்கள கொண்டு செயல்பட்டுட்டே இருந்தது. ஆனா அது அவங்களுக்கு எதுவுமே புரியவே இல்லை. இப்ப நம்மளுமே ரட்சிப்பை பத்தி நம்ம மெயினா இந்த வேதத்துல பார்த்தா ஃபர்ஸ்ட் பழைய ஏற்பாடுல ஒருத்தர் வந்து ஐஸ்வர்யவான ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே நான் ரட்சிக்கப்படுறதுக்கு என்னப்பா செய்யணும் அப்படின்னு. ஆண்டவர் அவ்வளவு உபதேசங்கள், அதாவது ஆண்டவர் வாயை திறந்து பேசும்போது கொஞ்சம் பேரை மட்டும் ஆண்டவர் சந்தோஷப்படுத்தினாரு, அந்த வார்த்தை இருதயத்துல போச்சு அப்படி இல்லை. ஐஸ்வர்யவான்கள்ல இருந்து ஏழை வரைக்கும் அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் எல்லாரும் கவனிக்க வைத்த மாதிரி அந்த வார்த்தைகள் வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு. தேவன் என்ன பேசினாரோ அப்படிதான் நம்மளும் ஒவ்வொரு வார்த்தை நம்ம சொல்லும் போது எல்லாரும் கவனிக்கணும். அதை சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த வார்த்தை அவங்களை ஈர்க்கிற அளவுக்கு நம்ம தேவனுடைய வார்த்தை அங்க இருந்தா மட்டும்தான் நம்ம பேசும்போது அதை மற்றவர்கள் கவனிப்பாங்க. அப்போ ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு, உனக்கு உண்டானது எல்லாம் விற்று நீ வந்து ஏழை மக்களுக்கு நீ கொடுத்துரு, அப்போ உனக்கு ரட்சிப்பு உண்டாகும். ஏன்னா மத்த எல்லா விஷயத்திலுமே நான் வந்து டிசிப்ளினா இருக்கேன், நான் அதை பண்ற ஆண்டவரே இதை பண்ற ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்லிட்டே வந்துட்டே இருக்கிறோம் ஆண்டவர்கிட்ட. ஆனா இதுக்கு அவன்கிட்ட எந்த ஆன்சருமே இல்லை. அதனால அவன் என்ன பண்ணான், துக்க முகத்தோட அவன் போயிட்டான்னு இருக்கு. ஆனா இதே சமயம் சிலுவையில இருக்கிற அந்த ஒரு கள்ளன் என்ன சொல்றான்னா, ஆண்டவரே நான் என்னோட பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா, நீங்க வந்து உம்முடைய ராஜ்யம் வரச்ச என்ன நினைத்தருளுங்க அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ அவன் சொல்லும் போது ஆண்டவர் நீ இதை பண்ணியா அதை பண்ணியான்னு ஆண்டவர் அவனை கேட்கவே இல்லை. ஏன் அப்படி கேட்கல? ஏன்னா அவன் முழுமையா ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டான்.
பாதி அவன் பக்கம் சுயமா அவன் வைத்துட்டு மீதி பாதிய அவன் வந்து ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கல. ஏன்னா ஆண்டவர் எப்பவுமே என்ன பண்றாரு, இருதயத்தை பார்த்துட்டே இருக்காரு. அப்போ இருதயத்தை அவர் பார்த்துட்டே இருக்கனால நம்ம இருதயம் வந்து தேவனுக்கு முன்பா தூய்மையா இருக்கணும். நம்ம நீங்க தான் ஆண்டவரே எனக்கு எல்லாமே அப்படின்னு நம்ம முழுமையா ஒப்பு கொடுக்கிற சூழ்நிலை வந்து ஆண்டவர் நம்ம எந்த கண்டிஷன் எந்த ஆர்குமெண்ட்டும் இல்லாம நம்ம அப்படியே நம்மளை ஏற்றுக்கொள்வார். இந்த ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்டர்வியூ போனா கூட இன்டெலிஜென்ட் ஆனவங்க தான் வேணும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, பைத்தியக்காரங்களை நான் தெரிந்து கொண்டு ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி நான் உங்களுக்கு அற்புதம் செய்வேன் அப்படின்னு. அப்போ ஆண்டவர் வந்து எவ்வளவு ஆண்டவர் நம்ம மேல வந்து என்ன வைத்திருக்கிறாரு, நம்ம அப்படியே அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். சோ இந்த கள்ளன் என்ன பண்றான்னா அப்படியே தேவனிடத்துல, ஆண்டவரே நீங்க ராஜ்யத்துல வரைச்ச நீங்க என்ன நினைத்தருளுங்க. அவனும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கான் தான், ஏசப்பாவும் சிலுவையில் அறையப்பட்டுதான் இருக்காங்க. ஏசப்பா அவனும் பெரிய அரண்மனையில உட்கார்ந்துருக்கல அவன் நம்புறதுக்கு, அப்படிதானே? அவனும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கான், ஆண்டவரும் சிலுவையில தான் இருக்காரு. அப்ப சிலுவையில இருக்கும்போது அந்த கான்வர்சேஷன்ல அப்ப ஆண்டவரோட ராஜ்யம் வரும்னு அங்க இருந்த ஒருத்தருமே நம்பல. பட் அவன் நம்பினான். அதனால மொத ஆளா தேவனோட உள்ள போறதுக்கு அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பெர்மிஷன் ஆண்டவர் கொடுத்தாரு சிலுவையில இருக்கும் போதே. அப்ப நம்மளும் நம்ம வாழ்க்கைய நிதானிச்சு பார்க்கணும்ல. நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு நம்மகிட்ட என்ன என்னெல்லாம் இருந்துட்டே இருக்கு, நம்மகிட்ட இல்ல ஒவ்வொரு பிரச்சனையும் ஆண்டவர் இடத்துல நம்ம விட்டு கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா தேவன் நம்மளுக்கு என்ன நியமித்திருக்கிறாரோ அதை செய்யறதுக்கு தான் நம்ம இருக்கோம். நம்ம இப்போ ரட்சிக்கப்பட்டுட்டோம்னா நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு நம்ம பார்க்கலாம். கலாத்தியர் 3:13.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
நம்ம பண்ண எல்லா தப்புக்கும் நம்மள சாபமா ஆக்காம தேவன் நம்மளுக்காக சாபமாகினார். அப்ப அவரு நம்மளுக்காக சாபத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டனால நம்ம என்ன செஞ்சோம், தேவனுக்கு பிரியமா நம்ம மீட்டுக் கொள்ளப்பட்டோம். இப்போ நம்ம ஒரு சின்ன குழந்தைங்களே வீட்டுல கண்டிக்கும் போது பாருங்க, அவங்க பண்ண தப்புக்கு தான் நம்ம அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறோம், அப்படிதானே? ஒருத்தங்க தப்பு பண்ணா இன்னொருத்தவங்களுக்கு போய் நம்ம தண்டனை கொடுத்தா நம்ம அதை ஒத்துக்கவே மாட்டோம். இந்த பூமியிலோட நீதி நியாயம் எல்லாம் அப்படிதான். ஆனா தேவன் என்ன பண்றாங்க, தேவன் வந்து நம்ம எல்லாரும் செய்த பாவத்துக்கு நம்ம இன்னும் என்னெல்லாம் நம்ம இன்னும் நம்ம வாழ்க்கையில சீர்படுத்த வேண்டியது இருக்கோ அந்த பாவங்களுக்கும் சேர்த்து அன்னைக்கே அவர் சிலுவையில வெற்றி சிறந்துட்டாரு. சோ நம்ம வந்து எப்பொழுதுமே தேவனுக்கு பிரியமா என்ன செய்யணும் அதை மாத்திரம் நம்ம கவனிச்சு போயிட்டே இருக்கணும். அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நித்திய ஜீவனை ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. நித்திய ஜீவனும் அப்புறம் பாவத்துல இருந்து நம்மளுக்கு உண்டாகுது. ரோமர் 6:22, 23.
இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
அப்ப பாருங்களேன், ஆண்டவர் வந்து நம்மளுக்கு பாவத்துல இருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்குறாரு. அதுவும் எவ்வளவு ஈஸியா, நம்ம ஒண்ணுமே பண்ணல, ஏசப்பா முழுமையா ஏற்றுக்கொண்டு அந்த ஞானஸ்தானம் தண்ணி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நினைச்சு நம்ம அறிக்கை செய்து அதுல மூழ்கி நம்ம எழுந்து புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறோம், போட்டோலாம் எடுக்கிறோம். ஆனா உண்மையாவே தேவனிடத்துல இருந்து மனம் திருந்தும் போது இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்த போது என்ன நடந்ததுன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? அவர் அப்படி யோவான் கையால ஞானஸ்தானம் எடுத்து எழுந்த போது ஆவியானவர் புறா போல அவர் மேல வந்து அமர்ந்தாரு அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ ஆவியானவர் புறா போல வந்து அமர்ந்தாருன்னா இவர் என்னுடைய நேசகுமாரன் அப்படின்னு ஒரு சத்தமும் உண்டாகுது. அப்ப எவ்வளவு தூய்மையாக்கணும் அந்த ஞானஸ்தானம். இப்போ அந்த ஜலத்தை விட்டு எழுந்த உடனே ஆவிக்குரிய ஞானஸ்தானமும் அங்க உண்டாகுது. அப்ப எத்தனை பேர் இங்க நம்ம ஞானஸ்தானம் ஜலத்தினால எடுத்த உடனே ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் ஆவிக்குரிய அக்னி அபிஷேகமும் நம்மளுக்கு எழுந்த உடனே எத்தனை பேருக்கு அது வந்துருது. அப்ப நம்ம அதை வாஞ்ச அப்படித்தானே, நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம வாஞ்ச என்னவோ அதுதான். அப்போ நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறது சாதாரண விஷயம். தேவனை ஒப்பு கொடுத்து நம்ம இயேசு மட்டும்தான் தெய்வம் அப்படின்னு நம்ம நினைச்ச உடனே போய் ஞானஸ்தானம் எடுத்தோம்னா அது அப்படி இல்லை. ஃபுல்லா ஏசப்பா மட்டும்தான் என் வாழ்க்கையில இனிமே சுயமா நான் எந்த முடிவுமே எடுக்க மாட்டேன். எந்த ஒரு நான் ஒரு விஷயத்துக்கு நான் முடிவு எடுத்தாலும் இயேசு கிறிஸ்து இதுல என்ன முடிவு எடுப்பாரோ அப்படிதான் நான் எடுப்பேன். ஏன்னா நான் தான் கிறிஸ்துவுக்குள்ள திரும்ப ஞானஸ்தான தொட்டில உள்ள போறேன்னா தானே, என் சுயம் செத்துச்சு, அவ்வளவுதான், இனிமே எதுவுமே இல்லை. ஆனா வீட்டுல யாராவது ஒருத்தவங்க நம்ம என்ன ஒண்ணு சொன்னா கூட நம்மளால அவங்கள எதுவுமே மன்னிக்க முடியல. என்னை பார்த்து இப்படி சொன்னாங்களா? சபையில கூட இது இருக்கு. நிறைய பேர் அவங்க இல்லாத போது அவங்கள குறிச்சு தப்பா பேசுவாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து இங்க இருக்கிறாருன்னா அந்த பயம் நமக்கு இல்லதானே? ஏன்னா பயம் இருந்தா நம்ம இங்க சபைக்கு எதுக்கு வரோம்? தேவனை ஆராதிக்கிறதுக்கு மாத்திரம்தான் நம்ம இங்க வந்துட்டு இருக்கோம். இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு நியாய தீர்ப்பு பண்றது நம்ம வேலை இல்லைல்ல. அது இயேசு கிறிஸ்து வர அன்னைக்கு அவர் நியாய தீர்ப்பு அவர் பண்ணிடுவார். அதனால நம்ம எப்பொழுதுமே நம்ம எப்படி நம்மளை சுத்திகரிக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆயத்தப்படுத்துங்க, மத்தவங்களையும் ஆயத்தப்படுத்திட்டே இருங்க அப்படின்னு. அந்த வேலையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். மற்றவர்களை குற்றப்படுத்தி நியாய தீர்ப்பு பண்ணி அவங்களை இன்னும் கொஞ்சம் சபைக்கே வராம நிக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர்.
அப்போ தேவன் வந்து எல்லாரையும் கஷ்டப்பட்டு சொந்த ரத்தத்தை சிந்தி சம்பாரிச்ச சபைன்னு சொல்றாரு. அப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஆண்டவர் சம்பாரிச்சு கொண்டு வர ஆத்மாவெல்லாம் ஏதாவது பேசி நம்ம வெளியே அனுப்புறோம். அப்படி இருக்காதபடி எல்லாரும் நம்ம தேவனுக்கு பிரியமா நம்ம மாறணும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி தூய்மையா நம்ம மாறோம் ஞானஸ்தானம் எடுத்தோன்னே. சங்கீதம் 51:7. இது தாவீது தேவனிடத்துல இதை சொல்லுவாங்க.
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
பாருங்க, தேவன் நம்மள ரத்தத்தினால கழுவும் போது நம்ம எப்படி இருப்போமா? உறைந்த மழையிலும் வெண்மையா இருப்போமா? அப்ப பிறந்த குழந்தைக்கு சமானமான அந்த தூய்மை நம்ம ஞானஸ்தானம் எடுத்த உடனே ஆண்டவர் நம்மள அப்படி ஒரு தூய்மையா நம்மள பாக்குறாரு. அப்ப நம்ம அப்படி நம்மள பார்க்க முடியுதா? ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபேமிலிலே நிறைய பேர் என்னெல்லாமோ தப்பு பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் மனம் திருந்தி ஞானஸ்தானம் எடுத்திருந்திருக்கலாம். ஆனா வீட்டுல ஏதாவது சின்ன தப்பு நடக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்க பழைய பாவத்தை அவங்கள குறித்து பேசுவோம், நீ அப்படி இருந்ததானே அப்படின்னு. அப்போ தேவனே என்ன சொல்றாரு? நான் நடுக்கடல்ல உங்க பாவத்தை போட்டேங்கிறாரு. அப்ப நம்ம என்ன பண்றோம்? அந்த நடுக்கடல்ல போட்டத பிசாசு நம்ம மூலமா அவங்க பாவத்தை மறுபடியும் அவங்களுக்கு ரீகால் பண்ணி விடுறான். சோ இந்த மாதிரி எல்லா விஷயமுமே இருக்கு. நம்ம தேவனுக்கு பிரியமா நடக்கிறது நம்ம வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்ம டக்குன்னு கோபத்துல நான் சொல்லிட்டேன் அப்படின்னு, ஆனா ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டு அவ்வளவு துன்ப வேதனை படும் போதும் கோபத்துல ஒரு வார்த்தை கூட அவர் தவறா பேசல. அதனாலதான் அந்த 7 வார்த்தையை நம்ம இத்தனை ஆண்டுகள் கழிச்சு ஆண்டவர் பேசினாரு பேசினாரு பேசினாருன்னு தியானம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம பேசுற அந்த வார்த்தைகளை யாராவது தியானம் பண்ற மாதிரி நம்ம பேசுறோமா வீட்டுல? ஏன்னா நம்ம அவ்வளவு முக்கியம் அந்த வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும். அடுத்து யோவான் 1:12. அதுல என்னன்னா, நம்ம ஞானஸ்தானம் எடுத்தோன்னே எல்லாருமே என்ன ஆகணும்? தேவனோட பிள்ளைகள் ஆகணும். அந்த புத்திர சுவிகாரம் எல்லாருக்குமே அந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு. ஏழை பணக்காரங்க, இவங்க இருக்கிறவங்க, இவங்க இல்லாதவங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இயேசுவே தெய்வம்னு நாங்க இருதயத்துல ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்த எல்லாரும் ஒண்ணுதான். பிரியாரிட்டி பார்ஷியாலிட்டி ஆண்டவர் எதுவுமே பாக்குறது இல்ல. எல்லாருக்கும் ஒரே அதிகாரத்தை தான் கொடுத்திருக்காரு. அப்ப இன்னுமே நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம யாரையாவது ஜெபிக்க நம்ம தேடுறோமா? பிரேயர் சப்போர்ட் நம்மளுக்கு வேணும் தான் இல்ல. ஆனா முதல்ல நீங்க அறைய பூட்டிட்டு முழங்கால நின்னாலே இயேசு கிறிஸ்து உங்களோட ஜெபத்தெல்லாம் கேட்பாரு. அது ரொம்ப முக்கியம். நம்ம எப்பொழுதுமே பாருங்க, யாரையாவது ஜெபிக்க தான் நம்ம தேடுவோம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தோம்னா யாராவது ஜெபிச்சா பரவாயில்லையே, அது ரெண்டாம் பட்சம் தான். முதல்ல நீங்க என்ன பண்ணணும்? டைரக்டா ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கும் நம்மளுக்கும் நடுவுல உள்ள எல்லா திரைச்சீலையும் கிழிந்து போச்சு.
இன்டர்மீடியேட் யாருமே வேண்டாம். நீங்க டைரக்டா இயேசுவோட நீங்க ஜெபம் பண்ணலாம், அவர் உங்களுக்கும் பதில் சொல்லுவாரு. ஏன்னா எல்லாருமே சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க, எல்லாருமே ஜெபிக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, அது நம்ம மேல விழுந்த கடமையா இருக்கு. அப்போ நம்ம தேவனுக்கு பிரியமா நம்ம இருக்கிறதுல இதுவும் ஒரு விஷயமா இருக்கு. நம்ம எதுனாலுமே ஏசப்பா கிட்ட டைரக்டா ஜெபம் பண்ண நம்ம பழகணும். அதுக்கப்புறம் கலாத்தியர்ல 3:5 ஆவியானவர் நம்மளுக்கு வந்து இருப்பாங்க. நம்ம ஞானஸ்தானம் எடுத்துட்டோம் அப்படின்னா இதுல இது பண்ணு இது பண்ணாதன்னு உங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில ஒரு தப்பு நடக்குதானா நீங்க அந்த சத்தத்தை கேட்காம விட்டுருப்பீங்க, அதை இக்னோர் பண்ணிட்டு நீங்க போயிருப்பீங்க. அந்த சத்தம் கேட்டிருக்கும், ஆனாலும் உங்க சுயம் அதை ஓவர் கம் பண்ணி நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிருப்பீங்க. அதனாலதான் எப்பொழுதுமே ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில தவறான முடிவுகள் எதையுமே அவர் செய்யவே மாட்டாரு. அதை நினைச்சு தப்பு நடந்திருக்கு அப்படின்னா நம்ம சுயமா தான் எடுத்த முடிவு. சோ ஆவியானவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாருன்னா அவர்கிட்ட ஜெபம் பண்ணி கேட்டு நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அப்போஸ்தலர் 16:30-31.
அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி.
ஆமென். இங்க பவுலும் சீலாவும் ஜெயில்ல இருக்காங்க. எதுக்கு? அவங்க கிறிஸ்துவ குறிச்சு வெளிய போய் பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அவங்க வாஞ்ச எப்படி இருந்தா ஜெயிலுக்கு போன இடத்துல கூட ஆண்டவர் ஆத்துமா அவங்களுக்கு கொடுக்குறாரு. அதுதான் கிறிஸ்தவ ஜீவியத்துல நீங்க உண்மை உத்தமமா இருந்தா நீங்க எங்க உங்களை தூக்கி போட்டாலும் நீங்க அங்க கிறிஸ்துவுக்காக நிற்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஆத்துமாக்களை அங்கேயும் கொடுத்துட்டே இருப்பாரு. அவங்களுக்கே அங்க முடியல, ஜெயில அவ்வளவும் அவங்கள கட்டி போட்டிருக்காங்க. ஆனா அவங்க ஆராதிக்கும் போது என்னெல்லாம் நடக்குது பாருங்க. சிறைச்சாலை கதவு திறக்கு, அவங்க எந்த லாயர்லாம் கூட்டிட்டு வந்து எங்களை ரிலீஸ் பண்ணுங்கன்னு எதுவுமே சொல்லல. தேவனை மட்டும், அதுவும் ரெண்டு கையும் ரெண்டு காலையும் சேர்த்து அவங்கள கட்டி வச்சிருக்காங்களாம். அப்ப பாருங்க, இந்த அடிக்கப்படுறதுக்கு இந்த மாடு ஆடெல்லாம் கட்டி கொண்டு போவாங்கல்ல, அப்படி சாதாரணமா அவங்கள கட்டல, ரெண்டு கை ரெண்டு காலையும் சேர்த்து கட்டி அவங்கள தொங்க விட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க தேவனை மகிழ்ச்சியா ஆராதிக்கிறாங்க. அப்போ அவங்க ஆராதனை இதுல வல்லமையில எல்லாம் அறுந்து போற அளவுக்கு நாம எவ்வளவு மகிழ்ச்சியா, நம்மளுக்கு கொஞ்சம் துக்கம் வந்தாலே நம்ம ஜெபிக்கல, சபைக்கு வரல, எனக்கு ரொம்ப சோகமா இருக்கு அப்படின்னு நம்ம இருந்துட்டோம். ஆனா அவங்க அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் தேவனை எவ்வளவு ஆராதனை பண்ணாங்க. அதனாலதான் அங்கேயும், அதனால பாருங்க என்ன நடக்குதுன்னா, அவங்களுக்கு விடுதலையாகி அந்த ஜெயிலரே அவங்ககிட்ட போய் கேக்குறாரு, நான் ரட்சிக்கப்படுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு.
அப்ப எவ்வளவு ஆத்துமாக்கள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுதான் முக்கியம். கிறிஸ்தவ ஜீவியத்துல அந்த ரட்சிக்கப்படுறது நம்ம ஒரு நாள் நம்ம தேவனை ஏற்றுக்கொண்டோம், ஞானஸ்நானம் எடுத்தோம், அதோட இல்லை. முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. சோ நம்ம ஆண்டவர் வர வரைக்கும் அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ளணும், மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனமா அதை எடுத்துட்டு போகணும். ஆமென்.